தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூல்கள் நாட்டுமையாக்கப்பட்டதைத் தொடர்ந்து கலைஞர் கருவோலம் என்ற சிறப்பு இணைய பக்கம் தமிழ் இணைய கல்வி கழகத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது இலக்கியம் இதழியல் உரைகள் திரைப்படங்கள் காலப்பேழை கலைஞர் குறித்து என்னும் தலைப்புகளில் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அரிய உள்ளடக்கங்கள் இடம்பெற்றுள்ள சிறப்பு இணைய பக்கத்தினை தொடங்கி வைக்க உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்போடு வரவேற்கிறேன் மேலும் இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சரவர்கள் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்கள் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்கிறேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கலைஞர் கருவோலம் என்ற சிறப்பு இணைய பக்கத்தினை தொடங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ் இணைய கல்விக்கழகம் மூலம் உலக தழுவி வாழும் குழந்தைகளுக்கு இணைய வழியில் தமிழ் கற்பிக்கப்படுகிறது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தமிழ் செழித்தோங்க மொழி தொழில்நுட்ப கருவிகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன அறிவை பொதுமை செய்யும் நோக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழ் மின் மொழி இலக்கியம் வரலாறு பண்பாடு அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் பருவ இதழ்கள் மற்றும் எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன கடந்த மூன்றரை ஆண்டுகளில் மட்டும் பத்தரை கோடி பார்வைகள் என மொத்தம் பனிரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட பார்வைகளை கடந்து செல்கிறது புத்தகத்தில் உலகத்தை படிப்போம் உலகத்தையே புத்தகமாக படிப்போம் என்றுரைத்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் படைப்புகள் நாட்டுடமையாக்கப்பட்டதை தொடர்ந்து கலைஞர் கருகூலம் என்ற சிறப்பு இணைய பக்கத்தினை தமிழ் இணைய கல்விக்கழகம் உருவாக்கியுள்ளது இப்பக்கத்தில் கலைஞரின் இலக்கிய படைப்புகள் நடத்திய இதழ்கள் ஆற்றிய உரைகள் கலை பங்களிப்பு இனிய தருணங்களை எடுத்து எம்பும் கால பேழை கலைஞர் குறித்து எழுதப்பட்ட நூல்கள் வரைந்த கேலிச்சித்திரங்கள் உள்ளிட்டவை பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன அனைத்து நிகழ்ச்சிகளிலும் புத்தகங்களை மட்டுமே பரிசளிக்க வேண்டும் என்று உயரிய பண்பினை நடைமுறைப்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கருமூலம் சிறப்பு இணைய பக்கத்தினை தொடங்கி வைத்தமைக்கு வாதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சங்கத்தமிழ் நாள் காட்டி வெளியிடுமாறும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்கள் அதை பெற்றுக் கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இயல் தமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ் கட்டடக்கலை சிற்பக்கலை என ஐந்தமிழ் அறிஞராகத் திகழ்ந்த டாக்டர் அவர்களின் படைப்புகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நாட்டுடமையாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தகவல் தொழில் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழ் இணைய கல்வி கழகத்தால் நுண்ணுவாக்கம் செய்யப்பட்டு தமிழ் மின்னூலகத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு கலைஞர் கருவூலம் என்ற இணைய பக்கத்தினை இந்த இணைய நாளில் தொடங்கி வைத்து பழந்தமிழரின் வாழ்வியலை பறைசாற்றும் சங்க இலக்கிய பாடல்களை கருப்பொருள்களாக கொண்டு தெளிவுரைகள் ஓவியங்கள் ஆங்கில விளக்கங்களுடன் தினசரி நாட்காட்டியாக வடிவமைக்கப்பட்டுள்ள சங்கத்தமிழ் நாட்காட்டியை வெளியிட்டுள்ள வான நீர்க்கு வருந்தும் உயிரென கடைக்கோடி தமிழருக்கும் நல்வாழ்வுத் திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கல்விக் கழகத்தின் சார்பாக நெஞ்சாந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம் மேலும் இந்த இணைய நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள துறையில் பல் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து எங்களை வழிநடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நா தவ மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அமைச்சரவர்களுக்கும் தமிழகக் கழகத்தின் செயல்பாடுகளை ஆய்வு செய்து உரிய அறிவுரைகளையும் தகுந்த வழிகாட்டுதல்களையும் வழங்கி வரும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கு உரிய தமிழ்நாட்டு அரசின் தலைமைச் செயலாளர்களுக்கும் தமிழீர் கழகத்தின் இயக்குநர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கும் நன்றிகள் வணக்கம்